இந்த சாரீஸ்லாம் வந்து பெங்கால்லேருந்து வந்திருக்கு. இந்த முந்தானி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு இந்த முந்தானி. இது ரொம்ப ஸ்பெஷல் கலர், நம்ம பாரம்பரிய கலர். அவ்வளோ ஆர்டிஸ்டிக்கா செஞ்சிருக்காங்க. பார்டர்ல செக்ஸ் இருக்கு, கார்ட்டூன்ஸ்ல வர யானை மாதிரி அழகா இருக்கு. இந்த அப்படியே ஒரு போர்ட் ரூம் சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ ஸ்டைலா, அவ்வளோ சொபிஸ்டிகேட்டடா இருக்கு. ரொம்ப அழகான ஸ்டேட்மெண்ட் பல்லு. இந்த ரெண்டு ரெண்டு கியூப்ஸா ரொம்ப அழகா இருக்கு. இது ரொம்ப மாடர்ன் டிசைன் பாருங்க, என்ன அழகான முந்தானி, பெரிய பெரிய ஸ்டேட்மெண்ட் பூக்கள், ரொம்ப அழகான டீப் ப்ளூ. இதுல வந்து மல்டி கலர் பூக்கள் உடம்புல. ரொம்ப பிரைட்டா ரொம்ப சியர்ஃபுல்லா இருக்கு இந்த புடவை. வணக்கம் அவிஷ்ய அன்பர்களே, இன்னைக்கு நம்ம கைத்தறி கதம்பத்துல ஒரு விசேஷமான புடவைகளை பார்க்க போறோம். இந்த சாரீஸ்லாம் வந்து பெங்கால்ல இருந்து வந்திருக்கு. நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போறது எங்களோட exclusive collection of khadi Jamdani sarees. காதினா என்னன்னு கேட்கலாம் நீங்க. நார்மலா கைத்தறின்றது அந்த நூல் வந்து மிஷின்ல செய்யறது தான். அந்த யானை வந்து அப்புறம் தறியில போட்டு நம்ம நெசவாளிகள் செய்யறாங்க. காதிங்கிறது அந்த யானை திரிக்கிறதே கையில செய்யறது. அதனால இந்த பருத்தி காட்டனை எடுத்துட்டு கையில இல்லாட்டி சக்கரால திரிச்சு அந்த நூலை செஞ்சா அது காதி. காதிங்கிறது நிறைய பேர் வந்து ரொம்ப கொரக்கரான்னு இருக்கும், கோர்ஸா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா அது வந்து ஆக்சுவலா உண்மை இல்லை. காதிங்கிறது கோர்ஸ்லயும் இருக்கு, கொரக்கரா காதியும் இருக்கு, ரொம்ப ஃபைனா மெல்லிசா ரொம்ப லேசான காதியும் இருக்கு. இப்போ நான் காமிக்க போகிறது ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப லைட் வெயிட், ரொம்ப ஃபைன் காதியில ஜாம்தானி சாரீஸ். இந்த ஜாம்தானினா என்னன்னா, ஜாம்தானியும் ஒரு பெங்காலில் செய்யற ஒரு விதமான நெசவு. ஜாம்தானின்றது ஒரு பர்ஷியன் வேர்டு. அது பார்த்தீங்கன்னா ஜாமுங்கிறது ஃப்ளவர், தானிங்கிறது வாஸ். ஸோ ஃப்ளவர் வாஸ். இது எப்படின்னா நார்மலாக புடவை கட்டும் போது வார்ப்பும் பாவும் இருக்கும். அதில் வந்து இன்னொரு வார்ப்பை போட்டு அதில் வந்து பேட்டர்ன்ஸை வீவ் பண்ணுறது தான் ஜாம்தானி. இந்த பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இது அதனால எம்ப்ராய்டரி மாதிரி இருக்கும். ஆனால் இது தறியில் செய்யறது, ஊசி நூலை வச்சு செய்யறது இல்லை. இது செய்யறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப திறமைசாலி உள்ள நெசவாளர்கள் தான் செய்ய முடியும். பார்த்தீங்கன்னா அந்த லேசான துணியில அப்படியே தண்ணியில இலை இல்லாட்டி இது மிதக்கிற மாதிரி அந்த பேட்டர்ன்ஸ் இருக்கும். வாங்க நம்ம நேராக புடவைகளை பார்ப்போம். நம்ம இந்த கலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற புடவை ஒரு அழகான ப்ளூ கலர் காதி ஜாம்தானி புடவை. ப்ளூவும் வயலட்டும் ஷார்ட் கலர் இது. ஆனா பார்த்தா ப்ளூ தான் இருக்கு. பார்டர் வந்து டார்க்கர் ப்ளூ. இதுங்க இந்த வேலைப்பாடெல்லாம் முந்தானியில தான் இருக்கு. அதான் நான் நேரா உங்களுக்கு நான் முந்தானியை காமிக்கிறேன். இந்த முந்தானி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு இந்த முந்தானி. இந்த முந்தானியில வந்து ஒரு பெரிய பூத்தொட்டி மாதிரி இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் பல்லும்பாங்க. அது வந்து ஒரு பெரிய ஆர்ட் பீஸ் மாதிரி இருக்கும். இந்த ஜாம்தானியை வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு கிட்ட இருந்து எவ்வளவு அழகா இருக்கு இந்த ஜாம்தானின்னு தெரியும். இது பாருங்க, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா எம்ப்ராய்டரி அந்த லூம்னு. இது பாருங்க, இந்த தேர்ட் வெஃப்ட் வந்து இந்த முந்தானியில பின்னால கோத்து வாங்கியிருக்கு. நான் திருப்பி காமிக்கிறேன், அப்பதான் இது நான் சொல்றது உங்களுக்கு புரியும். இது பின்பக்கம் பாருங்க, கரெக்டா இது வந்து எப்படி ஊசி நூல்ல எம்ப்ராய்டரி செய்யற மாதிரி தறியிலேயே வந்து செஞ்சிருக்காங்க. இதை செய்யறதுக்கு எவ்வளவு திறமை வேணும்னு யோசிச்சு பாருங்க. இது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ், திறமை மிக்க நெசவாளிகள் தான் இதை செய்ய முடியும். இது ரொம்ப ஸ்பெஷல் கலை, நம்ம பாரம்பரிய கலை. இது வந்து பெங்காலோட ப்ரைட் ஆஃப் பெங்கால் சொல்லலாம். அதாவது இது வந்து அவங்களுக்கு நம்ம எப்படி நம்ம தமிழ்நாட்டுல கஞ்சிபுரம் வந்து நம்ம ரொம்ப பெருமையா நம்ம பாரம்பரியங்கிறாங்களோ அந்த மாதிரி பெங்காலிஸ்க்கு ஜாம்தானின்றது அவங்க ரொம்ப பெருமைப்படுற விஷயம். வாங்க இந்த புடவையை வந்து நம்ம இப்ப ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு இதை ட்ரேப் பண்ணி பார்த்தா. இந்த புடவை, இந்த முந்தானி பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு. அதான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் பல்லுன்னு. இதை நீங்க சிங்கிள் பிளேட் விட்டீங்கன்னா அவ்வளோ அழகா டெலிகேட்டா டாசல்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. கலெக்ஷன் இருக்க முக்கால்வாசி புடவை ரன்னிங் பிளவுஸோட வரும். நீங்க ரன்னிங் பிளவுஸ் போட வேண்டாம், உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வேணும்னா பார்டர் கலர் கான்ட்ராஸ்டோ இல்லைன்னா எல்லோ பிளவுஸ்லாம் போட்டா கூட ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த அழகான ஹேண்ட்ஸ்பன் காதி ஜாம்தானி சாரியோட பிரைஸ் வந்து 6620. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை அழகான பியூட்டிஃபுல் ஒயிட் சாரி. இதுல வந்து பாடியிலேயே கொஞ்சம் சின்ன சின்ன புட்டாக்கள் இருக்கு. அழகா வந்து ஒரு மொக்கு இலைய மாதிரி பச்சை இலை மஞ்சள் கலர் மொக்கு. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஜாம்தானினா இப்படி தண்ணியில வந்து பேட்டர்ன்ஸ் மிதக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. இது உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அழகா அந்த ஃபேப்ரிக் பாருங்க. காதிங்கிறது கொர கொரான்னு இல்ல சொன்னேன் இல்லையா. இது பாருங்க, இந்த துணி வந்து எவ்வளவு லைட்டா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வந்து பாரம்பரிய கலையோட திறமை வந்து இவ்வளோ நுணுக்கமான இவ்வளோ லேசான லக்ஸுரி ஃபேப்ரிக்கை மொத்தம் கையிலே செய்யறதுன்றது நம்ம பாரம்பரியத்தோட திறமை தான். இருங்க, இது முந்தானி எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். பாருங்க என்ன அழகான முந்தானி. அதே அந்த பாடியில இருக்க பூக்கள் இருக்கே அதே கலர்ல பெரிய பெரிய பூக்கள். இதுவும் ஸ்டேட்மெண்ட் பல்லு. இந்த பேட்டர்ன் இருக்கிறதெல்லாம் பாருங்க. இந்த பல்லு வந்து ஒத்த பிளேட்ல விட்டா அவ்வளோ அழகா அந்த ஒரு ஒரு பூவும் அவ்வளோ பெருசா அவ்வளோ ஆர்டிஸ்டிக்கா செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க நிஜமா இதை வந்து ஃப்ரேம் பண்ணி நம்ம செவத்துல போடுவோம் இல்லையா, அவ்வளோ அழகா இருக்கு. இதுங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துடலாம். பாருங்க என்ன அழகா அந்த ஒயிட்டே வந்து போட்டாலே ரொம்ப லேசா ஃபீலிங்கே ரொம்ப லைட்டா இருக்கு. ரெண்டாவது இந்த ஃபேப்ரிக்கோட சாஃப்ட்னஸ், இந்த துணியோட சாஃப்ட்னஸ் வந்து நீங்க இதை உடுத்தி பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ லேசா இருக்கு, உடம்புல இருக்கிறதே தெரியல. அவ்வளோ லைட்டா ரொம்ப ரொம்ப லேசா ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு வந்து பிளவுஸ்ல கொஞ்சம் லேசா வித்தியாசம் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரைப் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா நான் சொன்ன மாதிரி இந்த புடவையில எல்லாமே நீங்க வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போட்டா கூட ரொம்ப சூப்பரா அழகா இருக்கும். இந்த அழகான காதி ஜாம்தானி சாரியோட பிரைஸ் வந்து 6620 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை, போன புடவை ஒயிட், இது நல்லா பிரைட் பாப்பிங் நல்ல பிரகாசமான மஜந்தா சாரி. இதுல பாருங்க உடம்பு ஃபுல்லா வேலைப்பாடு இருக்கு, பார்டர்ல செக்ஸ் இருக்கு, அதுக்கு மேல குட்டி குட்டி டெம்பிள்ஸ் விதவிதமான கலர்ல இருக்கு. மஞ்சள், இந்த டீல், அக்வா ப்ளூ, வெள்ளையில இருக்கு. அதே இதுல புட்டி. இருங்க இது முந்தானி எப்படி இருக்குன்னு பாப்போம். முந்தானி வந்து யானைகளோட பரேட், என்ன குட்டி குட்டியா அழகா இருக்கு பாருங்க இந்த யானைகள். இது வந்து நம்ம கஞ்சிபுரத்துல இருக்க யானைங்க பார்த்தா ராஜாவோட யானை மாதிரி இருக்கும். இது ரொம்ப அழகா இந்த கார்ட்டூன்ஸ்ல வர யானை மாதிரி ரொம்ப அழகா இருக்கு இந்த முந்தானையில இருக்க யானைகள். அதுவும் வந்து அந்த பாடியில இருக்க அதே கலர்ல இருக்கு. ரொம்ப அழகான புடவை. இதை கட்டினா வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இந்த புடவையெல்லாம் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. இதெல்லாம் கைத்தறி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுங்க இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த பிரைட் மஜந்தா. பெங்கால் காதி ஜாம்தானியோட சாரியோட ஸ்பெஷாலிட்டியே இதோட ட்ரேப்பும் ஃபீலும் தான். இதை நான் என் மேல போட்டிருக்கேன். அவ்வளோ லேசா இருக்கு, ரொம்ப லைட் வெயிட். இந்த புடவை வந்து உடம்பு மேல இருக்கிறதே தெரியல. இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். காதிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு விதமான கைவேலை, ஒன்னு கைத்தறி, ஆனா வந்து இந்த நூலை செய்யறதே கையில தான் செய்யறாங்க. இந்த அழகான புடவையோட விலை 7650 ருபீஸ். நிறைய பேர் காட்டன் புடவை தானே இவ்வளவு விலை ஏன்னு கேக்குறாங்க. காட்டன்னா விலை கம்மின்றது நம்ம கிட்ட வந்து ஒரு தவறான ஒப்பீனியன் நிறைய கடைகள்ல சொல்லி வச்சிருக்காங்க. அது வந்து நார்மலா உங்களுக்கு லோ குவாலிட்டி காட்டன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா காட்டன் 2000 ரூபாய்க்கு காட்டன் இருக்கு, 20,000 ரூபாய்க்கு காட்டன் இருக்கு. வெளிநாட்டுலலாம் போனீங்கன்னா பெட்ஷீட்ஸே நிறைய ஹை கவுண்ட் காட்டன் ரொம்ப விலைக்கு வாங்குவாங்க. அதனால இது ரொம்ப high count, 120 140 count sarees, ரொம்ப லைட் வெயிட், ஃபீலே ரொம்ப சாஃப்டா இருக்கு. ட்ரேப் பாருங்க, இது கஞ்சி போட வேணாம், கேரம் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இது பியூட்டிஃபுல் ஹேண்ட்லூம் சாரி. இந்த சாரியை நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு, நம்ம 281 TTK road. உங்க காதி ஜாம்தானே காமிங்கன்னு சொல்லி நீங்க ட்ரேப் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்றேன் இந்த ட்ரேப்பை பத்தி. அவ்வளோ சாஃப்ட் லக்ஸூரியஸ் ட்ரேப். இதுங்க நம்ம அடுத்த புடவையை பார்ப்போம். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மரூன் சாரி. இது பார்த்தீங்கன்னா மரூன்ல பிளாக் ஓடி இருக்கு. இதுவும் 2 டர்ன் கலர், ரொம்ப டெப்த் இருக்கு, ரொம்ப அழகா ரிச்சா இருக்கு. அதுக்கு நல்ல பிங்க் பார்டர், பாடி ஃபுல்லா இந்த டாக்காய் மாதிரி இந்த குட்டி குட்டி புட்டாக்கள், ரொம்ப நுணுக்கமான புட்டாக்கள், எல்லாம் ஜாம்தானி ஒர்க் தான். இதுங்க இது முந்தானி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். உங்களுக்கு காமிச்ச 3 புடவையும் ஒன்று ரொம்ப பிரைட் இல்லைன்னா ரொம்ப பிளேஃபுல் மோட்டிவ்ஸ். இது வந்து ரொம்ப ஃபார்மல் சாரி. இந்த மரூன்ல ஒயிட் கலர் தான் ஃபுல் பேட்டர்னும். ஸோ இது நீங்க ஒர்க்குக்கு போடணும், ஒரு மீட்டிங் போட்டா கூட அப்படியே ஒரு போர்ட் ரூம் சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ ஸ்டைலா அவ்வளோ சொபிஸ்டிகேட்டடா இருக்கு. இந்த மரூனுக்கு வந்து நீங்க கான்ட்ராஸ்ட் ஒரு கிரீம் கலர் பிளவுஸோ இல்லைன்னா இந்த பிங்க் பிளவுஸோ போட்டீங்கன்னா ரொம்ப ரிச்சா கிராண்டா இருக்கும், ரொம்ப அழகா ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா காமிக்கும். பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த ஃபேப்ரிக்கோட ஃபீல் பாருங்க, அவ்வளோ சாஃப்டா ரொம்ப சூப்பரா. அண்ட் இந்த டபுள் ஷேடுங்கிறதால இந்த கலர் வந்து ரொம்ப ரிச்சா சொபிஸ்டிகேட்டடா இருக்கு. இந்த அழகான மரூன் காதி ஜாம்தானி சாரியோட பிரைஸ் வந்து 7650 ருபீஸ். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்க, இந்த சாரி எல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.com போங்க. அங்க போயிட்டு பெங்கால் ஜாம்தானி சாரீஸ்ன்னு சர்ச் பண்ணி காட்டன்ல சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் இருக்கும். நீங்க ஆன்லைன் பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு என்ன கொரிஸ் இருக்கு, ட்ரேப் வியூ, கலர் எப்படி இருக்கும், எதுனாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கொரிஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நாங்க ஹாப்பிலி உங்களுக்கு ஆன்சர் பண்றோம். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை ஒரு அழகான டார்க் ப்ளூ புடவை. இது நேவி ப்ளூன்னு சொல்ல முடியாது, நேவிக்கும் சஃபயருக்கும் நடுவில் இருக்க கலர். என்ன அழகா இருக்கு பாருங்க. இதுல ஜாம்தானி மோட்டிவ்ஸ் பாத்தீங்கன்னா தாமரை பூ. ஸோ தாமரை இலை தண்ணீர்ல மிதக்கிறது இல்லாம தாமரை பூவே தண்ணியில மிதக்குது. இதுல பாத்தீங்கன்னா இந்த தாமரை பூல பிங்க், ஒயிட், ரெட் ரொம்ப அழகா இருக்கு பாடி ஃபுல்லா. மேல வந்து சின்ன சில்வர் சரி கொடுத்துருக்காங்க. இதுங்க இது முந்தானி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இது நான் வந்து வேற இதுல கூட சொல்லியிருந்தேன், ஆர்டிஸ்டிக் ஃப்ரீடம்னு. சூரியகாந்தி பூ ஆனா கலர் கலரா இருக்கு. இந்த நெசவாளர் வந்து இந்த புடவையில நிறைய கலர் கொடுக்கணும், ரொம்ப அழகா ரொம்ப மல்டி கலர் பூக்கள், இலைகள், ரொம்ப அழகான ஸ்டேட்மெண்ட் பல்லு. இதோட பியூட்டி வந்து நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இருங்க இதை குயிக்கா நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம்.
என்ன அழகா இருக்கு ட்ரேப் பண்ணா. இது வந்து நான் முன்ன காமிச்ச ரெண்டு சாரியோடய ஹையர் ரேஞ்சு. இந்த சாரியோட பிரைஸ் 8380. ஆனா இது ஃபீல் பாருங்க, அது 120 கவுண்ட் காட்டன், இது 140 கவுண்ட் காட்டன். அவ்வளோ லைட்டா இருக்கு. அதாவது இது உடம்புல இருக்கிறதே தெரியல, அவ்வளோ லேசா இருக்கு. இதை ட்ரை பண்ணி பார்க்கறதுக்காக எங்க கடைக்கு வாங்க. நான் சொன்ன மாதிரி எங்க கடைக்கு வந்துட்டு வேற ஏதாவது புடவை வாங்குறீங்கன்னா கூட எங்க ஸ்டோர் ஸ்டாஃப் கிட்ட உங்க எங்க காதி ஜாம்தானி சாரீஸ் காமிங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. ட்ரேப் பண்ணி பாருங்க, அப்பதான் இதோட ஃபீல் தெரியும். அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரி. இந்த பல்லு வந்து நல்லா பிரைட்டா கலர்ஃபுல்லா ரொம்ப அழகா இருக்கு. நம்ம இந்த கலெக்ஷன்ல பார்க்க போற அடுத்த புடவை ஒரு அழகான அக்வா கிரீன் சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஜாமெட்ரிக் மோட்டிவ்ஸ். இந்த ரெண்டு ரெண்டு கியூப்ஸா ரொம்ப அழகா இருக்கு. ஒயிட்டு, பிங்க்கு, டார்க் ப்ரௌன், இதெல்லாம் ஸ்டெப்ஸ் மாதிரி என்ன அழகா போடுறாங்க பாருங்க. இந்த மோட்டிஃபே ஸ்டெப் மாதிரி இருக்கு. அந்த பேட்டர்னும் அதே டயக்னல்ல போகுது. ரொம்ப அழகான ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. எப்பயுமே டயக்னல்ல மோட்டிவ்ஸ் போடுறது ஸ்ட்ரெயிட்டா போடுறது கஷ்டம். இதுக்கு வந்து இன்னும் திறமை வேணும். இது ரொம்ப திறமைசாலி இருக்க வீவர்ஸ் தான். இருங்க, இது முந்தானி எப்படி இருக்கு நம்ம பார்ப்போம். இந்த முந்தானி பாருங்க, இது எவ்வளவு வித்தியாசமா இருக்கு. இது வந்து மத்ததெல்லாம் கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் டிசைன், இது ரொம்ப மாடர்ன் டிசைன். நம்ம பாடியிலேயே அந்த டைமண்ட்ஸ் வந்து ஸ்கொயர்ஸ் வந்து மாடர்ன் டிசைன். கீழே வந்து வீடுகள், வீட்டுக்கு நடுவில் செடிகள். என்ன அழகா இதை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. இந்த பார்டரும் பாத்தீங்கன்னா லேசா கொஞ்சம் சரி ஓடுது, அதனால கொஞ்சம் பிரைட்னஸ் கொடுக்குது. இதையே நம்ம உடுத்தி பார்ப்போம். உடுத்தி பார்த்தாதான் இதோட அழகு தெரியுது. பாருங்க என்ன பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதாவது பார்த்தா சில புடவை எல்லாம் கட்டினாலே சந்தோஷமா இருக்கும்ல. சில மோட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்தா கொஞ்சம் விளையாட்டுத்தனமா ரொம்ப அழகா இருக்கும். இந்த புடவை அந்த மாதிரி ஒண்ணு. ரொம்ப லைட் வெயிட். இதுவும் 120 கவுண்ட் காட்டன். இந்த பியூட்டிஃபுல் ஆக்வா கிரீன் காதி ஜாம்தானி சாரியோட விலை வந்து 8380 ருபீஸ். நம்ம இந்த கலெக்ஷன்ல அடுத்து பார்க்க போற புடவை இதுவும் ஒரு பிரைட் கலர், நல்ல அழகான லோட்டஸ் பிங்க்னு சொல்லலாம். அதுல பார்டர்லயே கொஞ்சம் லேசா சரி ஓடி இருக்கு, ஸோ கொஞ்சம் ஷைன் இருக்கு. பாடியில பாத்தீங்கன்னா அதே மாதிரி அந்த ஸ்கொயர் இல்லைன்னா ரெக்டாங்கிள் புட்டா. இதுவும் பாருங்க 3 கலர், ஒயிட், பேஜ், கிரே. ரொம்ப அழகா இருக்கு மூணுமே. இது பிங்கோட. இந்த புடவையெல்லாம் நீங்க வந்து பீட் ஜுவல்லரி அதோடலாம் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இருங்க, இதோட முந்தானி எப்படி இருக்கு நம்ம பார்ப்போம். பாருங்க என்ன அழகான முந்தானி. நல்லா வந்து பாத்தீங்கன்னா செடி கொடி, அதுல வந்து குருவிகள், ரொம்ப நம்ம ஒரு பார்க்குக்கு போன மாதிரி இருக்கு இந்த முந்தானி பார்த்தா. அது மட்டும் இல்ல, இந்த புடவையில கீழே இருக்க டாசல்ஸ் பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த கீழே இருக்க குஞ்சங்கள் நல்ல மல்டி கலர் குஞ்சங்கள், ரொம்ப அதுவும் நல்ல பிரைட்டா பிரகாசமா இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த முந்தானியில இந்த கீழே அந்த செடி கொடிகளுக்கும் டாசல்ஸ்க்கும் நடுவில் நிறைய லைன்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க. அது வந்து கேஷ் வீவுமாங்க பெங்கால்ல. கேஷ்னா கேசம் முடி மாதிரி. அது வந்து நம்ம நார்மலா நூல் பாத்தீங்கன்னா மெல்லிசான நூல் தான் வீவ்ல போட்டிருப்பாங்க நெசவு பண்ணும்போது. இது வந்து கொஞ்சம் திக்கர் நூலை போட்டிருப்பாங்க. அதனால அந்த இடத்த தொட்டு பாத்தீங்கன்னா, நீங்க இதை வந்து நான் சொல்றதை மட்டும் கேட்டு நீங்க வாங்க முடியாது. இதை நீங்க ஃபீல் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு டெக்ஸ்டர் இருக்கும். அதனால அந்த ஃபீலும் ரொம்ப அழகா இருக்கும். இதுங்க இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம்.
இந்த லோட்டஸ் பிங்க் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் கலர், ரொம்ப பிரிட்டி கலர், ரொம்ப அழகான கலர். அதுல வந்து இந்த ஜாம்தானி ஒர்க், இந்த புடவையோட லைட் வெயிட் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுவும் 120 கவுண்ட் காட்டன். இந்த பியூட்டிஃபுல் பிங்க் காதி ஜாம்தானி சாரியோட பிரைஸ் வந்து 8380 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை போன ரெண்டும் நல்லா பிரைட் கலர் சாரி. இது திரும்ப ஒயிட்டு. இந்த பெங்கால் சாரீஸ்லேயே இந்த ஒயிட் வந்து இந்த புடவையோட ஃபீல் மட்டும் ரொம்ப லைட்டா இருக்கு இல்லையா, அதனால இந்த புடவையே பார்த்தா பஞ்சு மாதிரி லேசா இருக்குமாங்கல்ல. அதாவது இதுவும் அதுவும் அதே வெயிட் தான், ஆனா அந்த ஒயிட்டை பார்த்தா இன்னும் லைட் வெயிட்ங்கிற ஃபீல் வருது. இந்த புடவை பாருங்க, இது ட்ரெடிஷ்னல் புடவை. தாழம்பூ டெம்பிள் பார்டர் நம்ம கஞ்சிபுரத்தை சொல்லுவோம் இல்லையா, அந்த டெம்பிள் மோட்டிவ்ஸ் இருக்கு. அது இல்லாம ஹெக்ஸகன் மோட்டிவ்ஸ் விதவிதமான கலர்ல. இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். அழகான பூக்கள், பெரிய பெரிய ஸ்டேட்மெண்ட் பூக்கள், அப்புறம் அதுக்கு நடுவுல லைன்ஸ். இந்த சாரி பாத்தீங்கன்னா இந்த லுக்கே, இந்த பூக்களோட கலர், இந்த பாடியோட கலர், பார்டர்ல இருக்க அந்த ப்ளூ எல்லாம் இது வந்து ரொம்ப பிளசன்ட் சாரின்னு சொல்லலாம். இது பார்த்தாலே ரொம்ப கூலிங்கா, ரொம்ப லைட்டா, பிளசண்டா, பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுங்க இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க என்ன அழகா இருக்கு. நான் பிளசன்ட்னு சொல்றது நான் உடுத்தினாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ லைட்டா பிளசண்டா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த சாரி இதுவும் நான் மற்ற சாரி மாதிரி அவ்வளோ லேசா இருக்கு. இதை ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road ஸ்டோருக்கு வந்து பார்த்து இந்த சாரீஸை நீங்க ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். ஏன்னா ட்ரேப் பண்ணாதான் உங்களுக்கு ஃபீல் தெரியும். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு போங்க. அங்க போயிட்டு பெங்கால் ஜாம்தானி சாரீஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த புடவை எல்லாம் வரும். நீங்க வந்து இந்த ஆன்லைனே பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கு, எப்படி பே பண்ணணும், என்ன கலர், என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்ல எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு வெறும் வாட்ஸ்அப்ல வாங்குறேன்னா இந்த சாரி போட்டோ எடுத்துட்டு எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291க்கு இந்த போட்டோ அனுப்பிச்சீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவாங்க. இந்த பியூட்டிஃபுல் சாரியோட பிரைஸ் வந்து 8380 ருபீஸ். நம்ம இந்த கலெக்ஷன்ல அடுத்த ரேஞ்சுக்கு வந்துட்டோம். இது வந்து ஒரு அழகான ஊதா பூ, டிசம்பர் பூ கலர், அவ்வளோ பியூட்டிஃபுல் கலர். இப்போ இந்த கலர் ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. ரொம்ப அழகான சாரி. இது பாத்தீங்கன்னா இது வந்து பாடியில் ஃபுல்லா மோட்டர்ஸ் பூக்கள் இருக்கு. பூக்கள் எத்தனை விதமான கலர் இருக்கு பாருங்க. இந்த பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கலரும் எக்ஸ்ட்ரா வேலை. அதாவது ஒரு ஒரு கலர்னா தனியா கோத்து வாங்கணும், அவ்வளோ வேலை. இதுங்க இது முந்தானி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதாவது அந்த பாடியில இருக்க சின்ன சின்ன பூக்கள் அதே கலர் யூஸ் பண்ணி நல்ல பெரிய பூக்கள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ரொம்ப பியூட்டிஃபுல் மல்டி கலர் குஞ்சங்கள். குஞ்சமே அவ்வளோ ஸ்டைலா அவ்வளோ யோசிச்சு குஞ்சத்துக்கு அழகு கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வந்து நான் போன ரேஞ்சோட ரொம்ப லைட்டா இருக்கு. இதுங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு. இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. ரெண்டாவது ரொம்ப லேசா இருக்கு. இது இன்னும் ஃபைன் காட்டன். இது 160 கவுண்ட் காட்டன். அவ்வளோ லைட் வெயிட்டா ஃபீலே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த சாரி. இது வந்து உடம்புல வந்து
போட்டதே தெரியுது. அதனால வெயில நீங்கள் போட்டு நடக்கணும்னா கூட அவ்வளோ அழகாக இருப்பீங்க. காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லைன்னா நான் ஏர் கண்டிஷனர் இருந்தோ ஒர்க் பண்ணுறீங்கன்னா கூட இந்த சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த பியூட்டிஃபுல் சாரியோட ப்ரைஸ் வந்து 10,590 ருபீஸ். இது நம்ம இந்த கலெக்ஷன்ல பார்க்க போகிற கடைசி புடவை. இது நல்ல டார்க் நேவி ப்ளூ, ரொம்ப அழகான டீப் ப்ளூ. இந்த ப்ளூ வந்து நிறைய பேர் தேடுவாங்க. ஐ மீன் உங்களுக்கு அந்த புடவை தான் வேணும், டீப் நேவி ப்ளூ வந்து அந்த புடவை தான், அந்த கலர் தான் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அப்போ கண்ணில் படாது. இது ரொம்ப அழகான டார்க் நேவி ப்ளூ சாரி. இதுல வந்து மல்டி கலர் பூக்கள், உடம்புல பூக்கள் பார்த்தீங்கன்னா விதவிதமான கலர் இருங்க. இதுவும் முந்தானி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பாருங்க, இதுவும் அந்த பெரிய பெரிய பூக்கள் முந்தானியில நல்லா பிரைட் கலர்ஸ், பார்த்தாலே ரொம்ப பிரகாசமா, ரொம்ப அழகா, ரொம்ப பிரைட்டா, ரொம்ப சியர்ஃபுல்லா இருக்கு இந்த புடவை. இருங்க, இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த டார்க் ப்ளூ வந்து ரொம்ப அழகான, ரொம்ப டீப் கலர், ரொம்ப பியூட்டிஃபுல் கலர். இந்த சாரி ஃபீலும் நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப லைட்டா இருக்கு. 160 count cotton. இந்த பியூட்டிஃபுல் டார்க் ப்ளூ காதி ஜாம்தானி சாரியோட ப்ரைஸ் வந்து 10,590 ருபீஸ். இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நான் முதல்ல இருந்து லைட் வெயிட்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த பியூட்டிஃபுல் சாரீஸ்லாம் நீங்கள் ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. நீங்கள் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 8:30 PM. நீங்கள் ஸ்டோருக்கு வந்து இந்த சாரீஸை ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு வாங்க. வந்து இந்த காதி ஜாம்தானி சாரீஸ் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எங்கள் வெப்சைட்ல இருக்கும். கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும், இந்த சாரியோட ட்ரேப் வியூ எப்படி இருக்கும், வீடியோ பார்க்க முடியுமா, எதுனாலும் அவங்க அசஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கேட்டு பார்த்து ஆன்லைன்லேயே வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் ஒரு புது சாரியோடு வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.